வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று காண இருக்கும் ஒரு அற்புதமான மந்திரம் குட்டி சாத்தான் ஏவல் முறை. இந்த குட்டி சாத்தான் ஏவல் முறையானது மிக மிக கொடூரமான ஒரு ஏவல் முறையாகும். அதாவது ஏவல் செய்வதற்கு பல்வேறு வகையான சூட்சும முறைகள், பல்வேறு வகையான தெய்வ சக்திகள் இருந்தாலும் இந்த குட்டி சாத்தான், கருங்குட்டி சாத்தான், காட்டேரி போன்ற ஏவல்கள் மிக மிக கொடூரமாக தாக்கும் வல்லமை பெற்றவை. இந்த குட்டி சாத்தான், காட்டேரி போன்றவற்றை ஒருவருக்கு ஏவி விட்டார்கள் என்றால் அந்த ஏவலால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கோ அல்லது ஒரு மாந்திரிகரிடமோ சென்று அந்த ஏவலை நீக்குவதற்கு பார்த்தார்கள் என்றால் இது அவர்கள் அந்த கோயிலுக்குள் செல்லும்போது கோயிலின் வாசலில் ஒரு குறிப்பிட்ட இடத்திலேயே தங்கிவிடும். கோயிலுக்கு உள்ளும் வராது, அந்த மாந்திரிகர் இருக்கும் இடத்திற்குள்ளும் வராது. அவர்கள் கணக்கு பார்த்துவிட்டு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்று கூறிவிட்டு உங்களுக்கு சிறிய ஒரு பரிகாரம் செய்து விட்டு விடுவார்கள். ஆனால் நீங்கள் வெளியில் வரும்போது இந்த மூன்று முக்கு சந்தி, இந்த சந்தியில் இந்த குட்டிச்சாத்தான் உட்கார்ந்து நீ உங்களுடைய வருகையை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கும். நீங்கள் அந்த குறிப்பிட்ட மூன்று முக்கு சந்தியை தாண்டியவுடன் உங்கள் உடலில் அமர்ந்து உங்களை பல்வேறு வகையான கொடூரமான சித்திரவதைக்கு உள்ளாக்கும். அதாவது நீங்கள் நெருங்கிய நண்பர்களிடம் பல்வேறு வகையான பிரச்சனைகளை பற்றி கூறியிருப்பீர்கள். அந்த பிரச்சனைகளை கூறியுள்ள நபர்களை உங்களுக்கு எதிராக திருப்பி அந்த பிரச்சனையை வைத்தே உங்களை பாடாய்படுத்தி தினமும் தூக்கமில்லாமல் செய்து பல்வேறு வகையான பிரச்சனைகளை உருவாக்கும். நீங்கள் செய்யும் தொழிலுக்கு உதவும் நபர்களை அவர்களை போய் பலவீனப்படுத்தி அவர்களை தாக்கி அவர்கள் உங்களுக்கு உதவ முடியாமல் இப்படி செய்துவிடும். அதுபோன்று உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எவர்கள் உங்களுக்கு உதவுகிறார்களோ அவர்களை உங்களுக்கு எதிரியாக்கி வைத்து வேடிக்கை பார்க்கும். மிகவும் நெருங்கி நட்பாக பழகும் பல நபர்களை பிரித்து அவர்களை எதிரியாக்கி அவர்கள் இருவரும் மாறி மாறி சண்டை போட்டு வெட்டுக்குத்தி செய்யும் அளவிற்கு இந்த குட்டிச்சாத்தான் காட்டேரி ஏவல் கடுமையாக நுணுக்கமாக எதிரிகளை தாக்கும் வல்லமை விட்டது. இந்த ஏவலால் பாதிக்கப்பட்டவர்கள் அதை சரியாக கையாளவில்லை என்றால் அவர்கள் வாழ்க்கையை முடிவிடும் அற்புத சக்தி வாய்ந்த மிக நைசாக கொடூரமாக தாக்கியளிக்கும் எதிரிகளை அவர்களுடைய உடலிலே அவர்களை தற்கொலை செய்வதற்கும் மட்டுமில்லாமல் தேவையில்லாமல் நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களுடன் சண்டையை உண்டாக்கி அவர்கள் செய்யும் தொழிலில் சண்டையை உண்டாக்கி அதன் மூலம் போலீஸ் கேசுகள், வம்பு வழக்குகளை உருவாக்கி ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையை கூட இந்த ஏவல்கள் உருவாக்கும். அதிலும் இந்த குட்டிச்சாத்தான் காட்டேரி ஏவல்கள் ஒருவருக்கு ஏவி விட்டார்கள் என்றால் பெரும்பாலான அதிலிருந்து மீண்டு வருவது மிக மிக சிரமமான காரியமாக இருக்கும். ஏனெனில் ஏதாவது ஒரு கோயிலில் போய் பார்த்தாலோ கணக்கு பார்த்தாலோ மாந்திரிகம் செய்யும்போது இது ஒதுங்கிவிடும். பின்பு வெளியில் வரும்போது நம்மளை பின்தொடர்ந்து வந்து பல்வேறு வகையான இடையூறுகளை உருவாக்கும். நம்மளை தாக்க முடியவில்லை என்றால் நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள், தொழில் செய்பவர்கள் அவர்களிடம் உடல் புகுந்து நமக்கு எதிராக அவர்கள் மூளையை தூண்டிவிட்டு நம்மளை கொடூரமாக அவர்கள் மூலம் பல்வேறு வகையான பிரச்சனைகளை உண்டாக்கி நம் நிம்மதியில்லாமல் தூக்கமில்லாமல் செய்ய முடியும். அதனுடைய ஏவல் கொடூரமாக தாக்கும்.
அதுபோன்று நீங்கள் இந்த ஏவல் சம்பந்தமாக ஒரு சில மாந்திரிகர்களை பார்க்க சென்றீர்களானால் அது அந்த மாந்திரிகளை உங்களுக்கு எதிராக அந்த மாந்திரியரை நீங்கள் எதிர்த்து பேசி அதனால் பல்வேறான பிரச்சனைகளை உருவாக்கி நீங்கள் மாந்திரிகம் பார்க்க சென்ற நபரிடம் உங்களை பகையை உண்டாக்கி அதன் மூலம் பல்வேறு வகையான இடையூறுகளை உருவாக்க பார்க்கும். எவரிடம் உங்களுக்கு இடையூறு உருவாக்க முடியும் என்பதை 24 மணி நேரம் கண்கூடாக கவனித்து அதன் மூலம் கடுமையான இடையூறுகளை உருவாக்கும். எந்த பிரச்சனையை தூண்டி விடலாம். சிறிய பிரச்சனையாக இருந்தால் பூதகரமாக ஆக்கி பெரிய லெவலில் கேவலப்பட்டு வாழ்க்கையை மாற்றிவிடும் வல்லமை பெற்றது இந்த ஏவல். இந்த ஏவல் முறையில் ஒரு 108 வகையான மந்திரங்கள், பல்வேறான சூட்சும ரகசியங்கள், பல்வேறான வேர்கள், பல ரகசியங்கள் சேர்த்து இந்த ஏவல் செய்யப்படும். அதில் ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை இப்போது குறிப்பிட்டுள்ளேன், அதை கவனியுங்கள். ஓம் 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 குட்டிச்சாத்தான் குடுகுடு குடுகு குட்டிச்சாத்தான் ஓடிவா, மாய கருப்பண்ண குட்டிச்சாத்தான் ஓடிவா ஓடிவா, மாய மந்திர குட்டிச்சாத்தான் பன்னிப்பட்டி கொண்டாடி குட்டிச்சாத்தான் ஓடிவா, திங்களே திங்களே ஓங்கார குட்டிச்சாத்தான் ஓடி வா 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 வா, என்னுடைய எதிராளி முன் பூதம் போல் நின்று அவனை ஓடி பிடி பிடி, அவன் மயங்கி கீழே விழ விழ அடி அடி, முட்டு முட்டு, மோது மோது, தாக்கு தாக்கு, கட்டு கட்டு, அவன் கண்ணை கட்டு, அவன் கையை கட்டு, அவன் காலை கட்டு, அவன் வாயை கட்டு கட்டு, கட்டி பூட்டி போடு போடு, உன் வேலையை காட்டு, அவனுக்கு கைவிலங்கு போடு, கால் விலங்கு போடு, எமனை காட்டு, எமன் வேதனையை குடு குடு, குட்டிச்சாத்தான் சிவாகா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை கூறி அதன் பிறகு இந்த குட்டிச்சாத்தானுக்கு படையில் வைக்கும்போது ஒரு கருஞ்சேவலை அறுத்து அந்த சாப்பாட்டில் அந்த இரத்தத்தை பிசைந்து அந்த குட்டிச்சாத்தானுக்கு படையில் வைத்து குட்டிச்சாத்தான் போன்று ஒரு உருவம் செய்து அதில் பல்வேறுவான வஸ்துக்களை சேர்க்க வேண்டும். சேர்த்து அதில் உயிரூட்டி அதன் பிறகு இந்த மந்திரத்தை கூறி ஒரு படையில் வைத்து ஏவி விட்டோமேயானால் எதிரிகளை மிக கொடூரமாக தாக்கி அவர்களை பின்தொடர்ந்து சென்று அவர்களை அழிக்கும் வரை அவர்களை விடாமல் தாக்கும். எதிரிகள் வாகனங்களில் செல்லும்போது எதிரில் ஒரு வாகனம் வந்தால் அவர்கள் கண்ணை மறைத்து அந்த வாகனத்தில் பக்கத்தில் வரும்போது தான் திடீரென்று பிரேக் போட்டு குருட்டாம்போக்கில் அவர்கள் பிழைக்கும்படி செய்துவிடும். அது அவர்கள் தெய்வப்படி கன்னிப்பிடி சரியாக இருந்தால் அவர்கள் உயிருக்கு ஆபத்து வராமல் அந்த பக்கத்தில் வரும்போது அவர்கள் ஓரளவு அதை உணர்ந்து பிரேக் அடித்து வண்டியை நிப்பாட்டி விடுவார்கள். இல்லை என்றால் நேரடியாக போய் ஏதாவது ஒரு வாகனத்திலோ சுவரிலோ அதுபோன்று ஏதாவது ஒரு கம்புகளிலோ ஒன்று இடித்து அந்த வாகனத்தை விபத்துக்குள்ளாக்கும். அவர்களின் கண்ணுக்கு எதிரில் வரும் வாகனங்களை தெரியாதபடி கண்ணை மறைக்கும். அவ்வளவு பவர் சக்தியாக இருக்கும் இந்த குட்டிச்சாத்தான் ஏவல். இதே போன்று தான் காட்டேரி ஏவலும் மிக கொடூரமாக இருக்கும். இந்த ஏவல்கள் ஒருவர் எவ்வாறு தாக்க வருகிறது என்பதை ஒரு பறவை மூலம் நாம் கண்டுகொள்ளலாம்.
காட்டேரி என்பது கருங்குயில் மூலம் குவா குவா என்று ஒரு சத்தமிட்டு கொண்டே பின்தொடர்ந்து வரும். அதுபோன்று இந்த குட்டிச்சாத்தான் உங்களை பின்தொடர்ந்து வருகிறது என்றால் உங்களை மிகவும் நுட்பமாக கவனிப்பதற்கு அதற்கு ஒரு உடம்பு தேவைப்படும். அது ஏதாவது ஒரு பறவையின் மூலம் ஒரு விசித்திரமான சப்தத்தை உங்களுக்கு அடிக்கடி உணர்த்தி கொண்டிருக்கும். நீங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் அந்த குயில் போன்ற ஒரு பறவை கிளிக் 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 என்றோ குவா குவா என்றோ ஒரு வித்தியாசமான சத்தமிட்டவாறு உங்களை தொடர்ந்து அந்த சத்தம் கேட்கிறது என்றால், நீங்கள் முக்கியமாக ஏதாவது ஒரு இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு ஒரு பறவை சத்தம் விடைவிடாமல் கேட்கிறது என்றால் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் உங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் அந்த குட்டிச்சாத்தான் காட்டேரி போன்றவைகள் ஒரு பறவைகளின் மேல் ஏறி அந்த பறவைகள் உங்களை பின்தொடர்ந்து வரும்போது ஒரு சத்தமிட்டு கொண்டே உங்களை நோட்டமிட்டு கொண்டிருக்கும். அந்த சத்தம் உங்களுக்கு கேட்க ஆரம்பித்தால், அதாவது குவா குவா என்று கேட்டாலோ அல்லது வேறு ஏதாவது click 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 என்றோ ஏதோ ஒரு வித்தியாசமான சத்தங்கள் அடிக்கடி கேட்க ஆரம்பித்தால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனால் உங்களில் தொடர்ந்து ஏவலின் சக்தியானது வந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஒவ்வொரு வகையான தெய்வ ஏவல் சக்திகளும் ஒரு பறவை மூலம்தான் நம்மளை மிக நுணுக்கமாக கவனிக்க முடியும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அந்த ஏவல் தெய்வ சக்திகள் ஒரு பறவைகளின் மேல் ஏறி நம்மளை நுட்பமாக கவனிப்பதற்கு ஒரு பறவையை பயன்படுத்தும். ஒவ்வொரு வகையான தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு வகையான பறவைகள் உண்டு. அந்த பறவையின் உடலில் ஏறிதான் அது வரும். அதை நுட்பமாக தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த மாதிரி குட்டிச்சாத்தன் ஏவல் காட்டேரி ஏவலினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பவர்கள் அதற்கு ஒரு பரிகாரமாக ஒரு எந்திரத்தை உருவாக்கி ஏதாவது ஒரு மாந்திரியிடம் சென்று எந்திரத்தை உருவாக்கி ஒரு பாதுகாப்பாக நாம் அணிந்து கொண்டோம் என்றால் அதிலிருந்து விடுபடலாம் என்று நினைத்தாலும், நாம் ஒருவரிடம் சென்று இந்த எந்திரத்தை உருவாக்க கொடுத்தோம் என்றால் அந்த மாந்திரிகரை இந்த குட்டிச்சாத்தானும் காட்டேரி போன்ற ஏவல் சக்திகள் அந்த எந்திரத்தை சரியாக உருவேற்ற விடாமல் பயங்கரமான பிரச்சனைகளை கொடுத்து அதை பலவீனப்படுத்தி கொண்டே இருக்கும். மாந்திரிகர் சரியான ஒரு விஷயம் தெரிந்த நபராக இருந்தால் மட்டும்தான் இதிலிருந்து விடுபட இயலும். மேலும் இந்த மாதிரி குட்டிச்சாத்தான் ஏவல் காட்டேரி ஏவல் போன்றவற்றை அணிவித்தால் உடனடியாக அந்த தேவதையை கட்டி தினமும் அதற்கு கட்டுப்பட்டு கொண்டே அதற்கு பிறகு அதற்குரிய பரிகார முறைகளை செய்தால் மட்டும்தான் நாம் அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு சரியான ஒரு வழிமுறையை காட்ட இயலும். எனவே அன்பர்கள், இது மாதிரி ஏதாவது ஒரு செய்வினை ஏவல் பில்லி சூனியால் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்தால் அவர்கள் சரியான முறையில் அதை சரி செய்து அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதுபோன்று பல்வேறான சூட்சும மாந்திரிக ரகசியங்களை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க மற்றும் பெல் ஐக்கானை அழுத்தி நாம் வெளியிடும் வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்தடைய செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி அவர்களும் பயன்பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.